ஒரு ஃபில்ம் மேக்கர் எப்படி எடுத்தாரோ மாதிரி இருக்கு. சங்கரோட எக்ஸ்பீரியன்ஸ் எதுவுமே இல்லைண்ணா. சும்மா இவனுங்க பாட்டு 10 பாட்டு ரேண்டமா ஒரு இது பிஜிஎம் சொந்தமா போறாங்களா இல்ல ஃபர்ஸ்ட் பாட்டுல இருக்கிற அதே பிஜிஎம் எடுத்து இதுல போட்டிருக்கானுங்க. கமல் சார் ஆக்டிங் பண்றாரு பட் எதுவுமே இல்லைண்ணா. ஃபுல்லா மேக்கப்பே மூஞ்சிய மறைச்சது. ஆக்டிங் அப்புறம் எப்படி வரும்? சித்தார்த் அவர் நடிச்சிருக்காருன்னு சொன்னாரு. ஐயோ எல்லாம் பார்க்காதீங்க. நான் ப்ளீஸ், நான் காசு எதிர்த்து வீட்டில் இருக்கேன். நான் நல்ல படத்தை மட்டும் நான் ரொம்ப வேஸ்ட். நான் நீங்களே தயவு செஞ்சு போகாதீங்க. 200 ரூபாண்ணா ஒரு டிக்கெட் 240. நான் தயவு செஞ்சு வீட்டில் இருந்து சந்தோஷமா இருக்கேன். நான் இதெல்லாம் பார்க்குறேன். நான்
ஒன்று ரெண்டு சீனாச்சும் பாக்குற மாதிரி.
நான் எந்த சீனும் இல்லைண்ணா. நான் ஒரு கமல் ஃபேன். நான் எப்படிலேருந்து பார்த்துருக்கேன். ஹே ராமு, விஸ்வரூபம், அந்த மாதிரி ஒரு பெரிய பெரிய ஜாம்பா அந்த மாதிரி எடுத்த ஒரு லெஜெண்ட் 60 வருஷம் இருந்திருக்காரு. அவர் எதுக்கு இந்த படம் ஒத்துக்கிட்டாரு? ஒண்ணுமே புரியலண்ணா. ஒரு ரீசனே இல்லைண்ணா. அவரு த்ரீக்கு எதுவுமே இல்லைண்ணா. அது ரொம்ப கஷ்டம். நான் தயவு செய்து எதுக்கு போட்டார்? ரஹ்மான்லாம் எவனோடையும் கம்பேர் பண்ணுவாங்க. நான் ப்ளீஸ், நான் அவர் எந்த இந்தியன் ஒன்னு பாட்டி
இந்தியன் ஒன் மாதிரி இல்லை. நான் வந்து இந்த படம் வந்து பார்த்தது வந்து ஒரே ஒரு காரணத்துக்காக தான். 3 பேர் டெக்னீஷியன் இறந்து போயிட்டாங்க ஒர்க் பண்ண அந்த ஒரு தொழிலாளர்களுக்காக தான் அந்த படத்துக்கு வந்து பார்த்தேன். அண்ட் மறைந்து போன விவேக்காக நான் அந்த படம் பார்த்தேன்.
அதுக்காகவே பார்க்கலாம் படம்.
சிஜி ஒர்க்கும் நல்லா இருந்துச்சு. ஃபர்ஸ்ட் ஹாஃப் தான் கொஞ்சம் போர், பட் செகண்ட் ஹாஃப் சூப்பராக இருந்துச்சு.
அனிருத் மியூசிக் வந்து ஹைலைட்டில் வந்து ஹைலைட்டே இருக்குது.
அவர் உலகநாயகன், உலகநாயகன், உலகநாயகன். அவர் குழந்தையிலிருந்து
செகண்ட் பார்ட் வச்சுக்கிறாங்க, அது நல்லா இதில் பார்க்கலாம்.
2 பரவாயில்ல, நல்லா இருக்குது. 3 சஸ்பென்ஸாக வச்சுட்டாங்களே. சங்கர் தான் அவர் டச்சு
அவ்வளோ இல்லை.
இதானே அடுத்து என்ன, இதானே அப்படி தோணும். விவேக் சார்னா ஒரு ஒரிஜினல் இருந்தால் நல்லா இருக்கும். இது வந்து மேப்புக்கு மேக்கப் இல்லையா, அவ்வளோவா செட் ஆகல, சூட் ஆகல விவேக்.
நல்லா பிடிச்சிருக்குதுப்பா. கமல் சார் ஆக்டிங் சொல்ல முடியாது.
Welcome to green rich YouTube channel. உங்கள் அன்புடன் இருக்கு. இப்போ நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு கிரீன் ரிச் யூடியூப் சேனல் உங்கள் அன்புடன் இருக்கு. நம்ம சேனல் பார்த்தீங்கன்னாக்கா சங்கர் படம் பார்த்தீங்கன்னாக்கா எப்படி இருக்குது, ஏதோ Indian 2 படம் எப்படி இருக்குன்னு நம்ம ரிவ்யூ இதில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். படம் எப்படி இருக்குன்னு நம்ம ரிவ்யூ உங்களை ஆல்ரெடி சொல்லிட்டோம். படத்தோடைய கதை எப்படி இருக்குது, திரைவிமர்சனம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பற்றி ஃபுல்லாக பார்க்க போகிறோம். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அது பக்கத்தில் பெல் ஐக்கன் ஆல் செட் பண்ணி வச்சுங்க. Indian 2 படம் மீது எந்த விமர்சனங்கள் திடீர் முடிவெடுத்த டேரக்டர் சங்கர் இனிமேல் ரசிகர்கள் கொட்டாய் விட மாட்டாங்க அப்படின்னு சொல்லிக்கிறாப்புல. இந்த படம் பார்க்க உள்ள போனால் ரொம்ப போர் அடிக்குது. ஃபர்ஸ்ட் ஹாஃப் கொஞ்சம் சுமாராக இருந்தது, செகண்ட் ஹாஃப் தான் கொஞ்சம் விறுவிறுன்னு போச்சுங்கிறாங்க. ஆனால் படம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப லென்த்தாக போயிருக்குது. படம் ரொம்ப த்ரீ ஹவர்ஸ் போகுது. அது ஒரு பேக், அதாவது ஒரு ட்ரா பேக்காக சொல்லிட்டு இருக்காங்க. இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் வெளிவந்த Indian 2 படம் வந்து திரையரங்கில் 2 நாட்களாக ஓடிக்கொண்டிருக்குன்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இந்த படத்தோட ரிவ்யூ பற்றி நம்ம ஆல்ரெடி நம்ம சொல்லிட்டோம். படத்தின் ட்ரைலர் வெளியிடும் முதலே இந்த படம் குறித்து பார்த்தீங்கன்னா ரசிகர்கள் மத்தியில் வந்து பெரிய ஆர்வத்தை வந்து காண முடியலை. அதற்கு கமல் மீதான அதிருப்தியும் இருக்கலாம்னு சொல்லப்படுகிறது. ஏனெனில் இந்த படத்தில் நடிகராக மட்டும் இல்லாமல் அரசியல்வாதியாக கமல் இருந்திருக்கிறார். Indian 2 படம் நேற்று ரிலீஸ் செய்யப்பட்ட நிலையில் படம் பார்த்த கமல் ஆதரவாளர்கள் மட்டுமே படத்தை ஆஹா நல்லா இருக்குது, ஆஹா ஓஹோ சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு இருந்திருக்காங்க. தவிர பொதுமக்கள் படம் பார்த்தவங்க வந்து பார்த்தீங்கன்னா யாரும் படம் நல்லா இருக்குது பெரிய அளவு இருக்குன்னு சொல்லி எதுவும் யாரும் அது வரைக்கும் யாரும் கருத்து தெரிவிக்கல. படம் சுமார் தான் சொல்கிறாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா ஒரு ரிவ்யூ வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப கமல் ஃபேன்ஸ் மட்டும் தான் இந்த படத்தை பார்த்தா ஆஹா ஓ இருக்காங்க. நார்மலாக வந்து நடுத்தர மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா படம் பெரிய அளவு ரீச் ஆகல. படத்தை பார்த்துட்டு இந்தியன் தாத்தா உண்மையிலே ரசிகர்கள் தான் கதற விட்டுருக்கான்னு சொல்லிக்கிறாங்க. ஏன்னா இந்த படம் கமல் படமா இல்லை சங்கர் படமானே சொல்லி பார்த்தீங்கன்னா ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னாக்கா அவங்களுக்கு டவுட்டாக சொல்கிறாங்க. தீர்மானிக்க முடியாத அளவுக்கு கதை திரைக்கதை எதுவுமே ரசிகர்கள் மனதை வந்து பெரிய அளவு ஓட்டல. படத்தில் வந்து எஸ்.ஜே. சூர்யா, ரகுல் பிரீத்தி சிங் எதுக்கு படத்தில் வந்தாங்கன்னே தெரியல அப்படிங்கிற மாதிரி புரிந்து கொள்ளவே முடியலன்னு சொல்லியிருக்காங்க. குறிப்பாக இந்த படத்தை பார்த்தீங்கன்னாக்கா அனிருத் வந்து இசை அமைச்சிருக்கதா சொல்கிறாங்க. இந்த படத்தில் வந்து ரசிகர்கள் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஏமாற்றத்தை கொடுத்துருக்குது. ஏன்னா ஏஆர் ரஹ்மான் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் பார்ட் இந்தியன் ஃபர்ஸ்ட் பார்ட்டில் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக சாங்ஸில் பின்னி பெரல் எடுத்திருக்காரு. பட் ஆனால் இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா அனிருத் வந்து பார்த்தீங்கன்னா இசையில் வந்து பேக்ரவுண்ட் மியூசிக்லும் சரி இசையிலும் சரி சாங் வந்து பெரிய அளவு ஹிட் ஆகல. அதே மாதிரி தான் ரசிகர்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஏமாற்றத்தை கொடுத்துருக்குது. ஸோ படம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு தடவை பார்க்கலாம் சொல்ல அடிக்கடி நம்ம வந்து பெரிய லெவலில் படம் வெற்றி கொண்டாடுற அளவுக்கு பெரிய லெவலில் இல்லை. ஸோ Indian 2 படம் வந்து குறித்து பார்த்தீங்கன்னா பல்வேறு விமர்சனங்கள் மத்தியில் மிக முக்கியமான ரசிகர்கள் வந்து புகாராக இருக்குது. இந்த படத்தை நீளம் வந்து 3 மணி நேரம் என்பது தான் வழக்கமாக இந்த படத்தில் வந்து ஒரு மைனஸாக சொல்கிறாங்க. இன்றைய தமிழ் படங்கள் பார்த்தீங்கன்னா 2.25 மணி நேரம் தான் 2.5 மணி நேரம் தான் பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் இருக்கும். ஆனால் 150 நேரம் 4 வினாடிகள் வந்து அதிகமாக படம் நீண்டு இருக்குது வந்து பார்த்தீங்கன்னா ரசிகர்கள் வந்து பார்த்தீங்கன்னா சோர்வேடு செஞ்சிருக்குது. பார்த்தீங்கன்னா அவங்க படத்தில் வந்து போய் பார்த்தீங்கன்னா தேட்டர்லேயே கொட்டாய் விட்டு தூங்குற அளவுக்கு ஒரு சிலர்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. பெரிய பார்த்தீங்கன்னா பெரிய கதை திரைக்கதை வந்து பார்த்தீங்கன்னா விறுவிறுப்பு எதுவும் இல்லை. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா அடுத்து என்ன வரும் அடுத்து என்ன வரும் அப்படின்னு ஒரு விறுவிறுப்பு இல்லாமல் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்லோவாக படம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப போர் அடிக்கிற ரேஞ்செல்லாம் போயிருது. இது சங்கர் படம் தானா அப்படிங்கிற ஒரு சில கேள்வி கேட்குற அளவுக்கு இருக்குது. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா 20 நிமிடம் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக இருக்குது. ஸோ அடுத்த படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பல கோடி செலவு செய்து 20 நாட்கள் எடுக்கப்பட்ட சேசிங் காட்சி என்பதை வந்து அந்த காட்சி வந்து வந்து சங்கர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சேசிங் கமல் வந்து துரத்துற காட்சி ஒரு காட்சி இருக்குது. அதில் வந்து ஹைலைட்டாக இருந்து படம் அது நல்லா இருந்தது. பட் ஆனால் அது வந்து இந்த காட்சி வந்து பார்த்தீங்கன்னா 20 நிமிஷமாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த காட்சி எடுத்துகிட்டு இருந்தாங்க. ஸோ அந்த காட்சியில் வந்து எந்த ஒரு எடிட்டிங் பண்ணாமே பார்த்தீங்கன்னாக்கா அந்த காட்சி வந்து எந்த எடிட்டிங்குமே பண்ணாது பார்த்தீங்கன்னா 20 நிமிஷம் பார்த்தீங்கன்னா அது எடுத்தோம்னா அதே ஒரு சலுப்படை செஞ்சுருக்குது ரசிகர்களுடைய. இதை எடுத்து இயக்குனர் சங்கர் வந்து ஒரு அதிரடியான ஒரு முடிவு எடுத்துருக்காரு. என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா அதாவது Indian 2 படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் பார்த்தீங்கன்னாக்கா 20 நிமிடங்கள் காட்சி வந்து குறைக்க வந்து தீர்மானிச்சிருக்காங்கன்னு சொல்கிறாங்க. படத்தில் ரசிகர்களை வெறுப்படை செய்யும் நீளமான காட்சிகள் தேவையற்ற காட்சிகள் வந்து நீக்கிவிட வந்து சங்கர் வந்து சம்மதம் தெரிவிச்சிருக்காரு. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இனி பார்த்தீங்கன்னா 2 மணி நேரம் பார்த்தீங்கன்னா 40 நிமிஷம் மட்டும் படம் Indian 2 வந்து திரையில் ஓட சொல்லியிருக்காங்க. இப்போ வர Indian 2 வந்து பார்த்தீங்கன்னா 3 மணி நேரம் இல்லாமல் அடுத்த ஒரு காட்சியெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அதோட நேரத்தை வந்து நீளத்தை வந்து குறைக்கிறதா சொல்லிக்கிறாங்க. ஸோ ரொம்ப போர் அடிக்கிற காட்சிகள், ரொம்ப லென்த்தான காட்சிகள் அப்படிங்கிறத வந்து குறைச்சி படம் வந்து பார்த்தீங்கன்னா திருப்தியாக பார்க்குற அளவுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப நீளத்தை குறைச்சிருக்காங்க. ஸோ இந்த தகவல் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குதான் பார்த்தீங்கன்னா இந்த படம் நீங்கள் பார்க்கலாமா வேணாமான்னு என்ன விட்டு கேட்டேன் இதில் எவ்வளோ மார்க் கொடுக்கலாம் பார்த்தீங்கன்னா ஒரு 30 மார்க் தான் அந்த படத்துக்கு கொடுக்கலாம் நான் சொல்லுவேன். மற்றவங்க பார்த்தீங்கன்னா ரசிகர்கள் வந்து பார்த்தீங்கன்னா 40, 15 சொல்கிறாங்க. பட் ஆனால் உண்மையிலேயே ஒரு நடுத்தர மக்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா படம் எந்த அளவுக்கு நல்லா இருக்குது அப்படின்னு நம்ம எப்படி சொல்கிறதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா படம் வந்து சுமார் தாங்க. பெரிய இது சங்கர் படம்னே நம்ம யாரும் சொல்கிற அளவுக்கு பெரிய யாரும் சொல்லிக்க முடியல. ஸோ இந்த படம் நான் எப்படி சொல்கிறேன்னு எனக்கு ஒன்றும் புரியல. நீங்கள் ஜஸ்ட் ஒரு என்டர்டைன்மெண்ட்டை தான் போய் பார்க்க முடியும் தவிர நீங்கள் எதிர்பார்த்து ரொம்ப சங்கர் படம் சூப்பராக இருக்கும், ஆஹா ஓஹோ கிராஃபிக்ஸில் காய்க்கிறாப்புல கதை திரைக்கதை ரொம்ப ஆஹா ஓஹோ நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு பெரிய எதிர்பார்ப்பு போய் படத்தை எதுவும் பார்க்காதீங்க. ஸோ படம் வந்து சுமாராக தான் இருக்குது, ஓரளவுக்கு பார்க்கலாம், ஜஸ்ட் ஓரளவுக்கு பார்க்கலாம் தான் நீங்கள் நினைக்கலாம். ஸோ நீங்கள் வந்து போய் பாருங்கள், இருந்தாலும் போய் பாருங்கள். ஏன்னா அது தொழிலாளர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு சில டைம் பார்த்தீங்கன்னா கிரேனிலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட தொழிலாளர்கள் வந்து இந்த படத்துக்காக உழைச்சி இறந்துருக்காங்க. ஸோ அவங்கள கௌரவிக்காக தான் இந்த படத்தை நம்ம போய் பார்க்கலாம்னு நீங்கள் நினைக்கலாம். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா மறைந்த நடிகர் விவேக் பார்த்தீங்கன்னாக்கா பாலா இவரெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அவங்கள வந்து பார்த்தீங்கன்னா கிராஃபிக்ஸ் காட்சியில் வந்து ஒரிஜினாலிட்டியாக கொஞ்சம் காட்டிக்காம, பட் ஆனால் அந்த பாடி லாங்குவேஜ் வந்து வரல. ஸோ இது வந்து இதுக்காகவே நீங்கள் போய் இந்த படத்தை போய் பார்க்கலாம். ஸோ படம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பரவாயில்ல, ஒரு தடவை பார்க்கலாம் அப்படிங்கிற தரத்தில் பெரிய அளவு நீங்கள் எதிர்பார்த்து எதுவும் பார்க்க வேண்டியதில்லை. ஸோ ஜஸ்ட் ஒரு தடவை பாருங்கள். ஏன்னா நம்ம நாட்டு Indian 2 அப்படிங்க இந்தியாவில் நடக்கக்கூடிய இதெல்லாம் பார்க்குறாங்க. அதை நீங்கள் பேஸ் பண்ணி அதுக்காக நான் போய் படம் பார்க்கலாம். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோ சந்திப்போம். ரிவ்யூ Indian 2 படத்தை ரிவ்யூ உங்களுக்கு நான் சொல்லிட்டேன். ஸோ மீண்டும் அடுத்த ஒரு வீடியோ சந்திப்போம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். நன்றி, வணக்கம்.